காட்டின் ஓரத்தில் வசித்த சாதாரண கழுதைக்கு ஒரு நாள் ஒரு விசித்திரமான பெட்டி கிடைத்தது. என்ன இது என்று குழப்பத்தோடு திறந்தபோது அதற்குள் பளபளக்கும் ஸ்மார்ட் போன். புத்தகங்களை படித்து அறிவு வளர்த்த கழுதை ஆர்வமாக அதை ஆன் செய்தது. திரையில் ஒரு வண்ணமயமான ஐகான், இன்ஸ்டாகிராம். அதுவே கழுதையின் புதிய உலகிற்கான கதவு. முதல் போஸ்ட் வைரல் பயணம். கழுதையின் முதல் செல்ஃபி, நீண்ட காதுகள், மென்மையான கண்கள், கேமராவே பிரமிப்பில். காலை வணக்கம் நண்பர்களே. #DonkeyLife, #NewBeginning. கழுதை பிரபலமாகிவிட்டது. ஃபில்டர்கள் மாயாஜாலத்தின் தொடக்கம். நாய் ஃபில்டர், பூனை ஃபில்டர், ரீல்ஸ், stories. ஆனால் ஒரு நாள் யூனிகார்ன் ஃபில்டர். திரை முழுக்க ரெயின்போ, பளபளக்கும் கொம்பு. ஆஹா, நான் இவ்வளவு அழகா? கழுதை சிரித்தது. பரவாயில்லை, இன்ஸ்டாவில் நான் யூனிகார்ன். ரீல்ஸ் மேனியா, வைரலின் சுழற்சி. காதுகளை ஆட்டி போட்ட ஒரு ஸ்டெப். 5 மில்லியன் வியூஸ். கழுதை இப்போது ரீல்ஸ் சூப்பர் ஸ்டார். போஸ்ட் விட ஹேஷ்டேகே அதிகம். அதிக புத்திசாலி நரி அறிவுறுத்தியது, குறைவே மேலடா நண்பா. அதற்கு பிறகு 3 ஹேஷ்டேகுகள். அதுவே ரொம்ப வைரல். ஸ்டோரி அடிமைத்தனம். காலையில் புல் சாப்பிடும் வீடியோ, நடக்கும்போது வீடியோ, தூங்கும்போதும் வீடியோ. ஒரு நாளில் 50 stories. குதிரை கூட சலித்தது. டுடு, என் விரலே வலிக்குது ஸ்கிப் பண்ண பண்ண. டிஜிட்டல் டீடாக்ஸ் உண்மையான அமைதி. ஒரு வாரம் போன் சார்ஜ் ஆகாமல். முதல் நாள் பதட்டம், இரண்டாவது நாள் இளைப்பாறல், ஏழாவது நாள் அமைதி, இயற்கை, சுத்தமான மகிழ்ச்சி. கழுதையின் இறுதி செய்தி: சில நொடிகளை உலகத்தோடு பகிர்கிறது, சில நொடிகளை தன் இதயத்தோடு மட்டும் வைத்துக் கொள்கிறது. அதுதான் உண்மையான வெற்றி.